காலூன்றி விடலாம் என்று கணக்கிட்டார்கள். தமிழ்நாட்டில் காவி கொடியை ஏற்றி விடலாம் என்று திட்டமிட்டார்கள். எல்லா இடங்களிலும் தமிழ்நாட்டு மக்கள் நம்மை வழிமறிக்கிறார்கள். யாராவது ஒரு கைக்கூலி கிடைப்பானா என்று திட்டமிட்டார்கள். எடப்பாடியில் இருந்து ஒரு கைக்கூலி அவர்கள் கையில் சிக்கிக் கொண்டார். இன்றைக்கு அதிமுக ஜெயலலிதா சென்னை கடற்கரை கூட்டத்தில் சொன்னார், நான் வாழ்க்கையில் செய்த ஒரே தவறு பிஜேபி கட்சியோடு கூட்டணி சேர்ந்ததுதான். அந்த பிஜேபி ஆட்சியை நான் தான் உருவாக்குவதற்கு காரணமாக இருந்தேன். பதிமூன்றே நாளில் அந்த ஆட்சியை நான் தான் கவிழ்த்தேன். இன்றைக்கு சொல்லுகிறேன், இனி எந்த காலத்திலும் பிஜேபி கட்சியோடு அதிமுக கூட்டணி வைத்துக் கொள்ளாது என்று ஜெயலலிதா அறிவித்தார். அந்த ஜெயலலிதாவின் தலைமையில் இயங்கிய அதிமுகவை இன்றைக்கு பட்ட பகலில் வாயில் காத்து நிற்போன் வீட்டை வைத்து இழந்ததைப் போல, கோயில் பூசை செய்வோன் சிலையை கொண்டு விற்றதைப் போல, இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை குறைந்த விலைக்கு அதிமுகவை இன்றைக்கு அமித்ஷாவிடத்தில் கொண்டு விற்றிருக்கிறார். பார்களை தேடி குடிகாரர்கள் பயணிக்கிறார்கள். எடப்பாடி பழனிசாமி கால்களை தேடி பயணிக்கிறான். நேற்றைக்கு சசிகலாவின் கால், இன்றைக்கு அமித்ஷாவின் கால். கட்சி தொண்டன் கேட்கிறான், நாம் எப்பொழுது சொந்த காலில் நிற்போம் என்று. இவன் சசிகலாவை காட்டி கொடுத்தான். ஒரு அறமற்ற அரசியலை எந்த குற்ற உணர்ச்சியும் இல்லாமல் நிறைவேற்றியவன் எடப்பாடி பழனிசாமி. காட்டி கொடுத்தவர்கள் வரலாற்றின் நெடுகில் நிறைய பேர் வந்து வந்து போயிருக்கிறார்கள். ஆனால் எடப்பாடி பழனிசாமியை போல காட்டி கொடுத்த கயவன் உலகத்தில் எவனும் இல்லை. முதலமைச்சராக முடிசூட்டியவரே நீ கட்சியில் இல்லை என்று அறிவித்தார். இன்றைக்கு அதிமுக என்ற விளிம்பு நிலை மக்கள் கொண்ட கட்சி அது. என்னை கேட்டால் திமுகவும் அதிமுகவும் தமிழ்நாட்டில் இருக்க வேண்டும், இயங்க வேண்டும். இருந்தால்தான் ஆர் எஸ் எஸ் போன்ற சங் பரிவார சக்திகள் தமிழ்நாட்டில் ஊடுருவாமல் தடுக்க முடியும். இன்றைக்கு அதிமுகவை கொண்டு போய் பிஜேபி கட்சியோடு கூட்டணி என்று வைத்துக் கொண்டார். அமித்ஷா வருகிறார், உள்துறை அமைச்சர், இந்தியாவின் அதிகார பலம் உள்ளவர், மோடிக்கு அடுத்த இடத்தில் இருப்பவர். அவர் வருகிறார், அவரிடத்தில் போய் சரணாகதி அடைகிறார். அதிமுக பிஜேபியோடு கூட்டணி என்று அறிவிக்கிறார். எடப்பாடி அறிவிக்கவில்லை. செய்தியாளர்களை சந்திக்கிறார் அமித்ஷா. பக்கத்தில் உட்கார்ந்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. பின்பக்கத்தில் பிஜேபி கொடி கட்டப்பட்டிருக்கிறது, ஒரு அதிமுக கொடி கூட இல்லை.
அதிமுக தொண்டன் கூனி குறுகி நிற்கிறான். அவனுடைய விம்மலும் விசும்பலை வெளிப்படுத்த முடியாமல் வீதியோரத்தில் நின்று அவன் அழுகிறான். மிக குறைந்த விலைக்கு அதிமுக என்கிற கட்சியை விற்றுவிட்டார்கள். இன்றைக்கு அதிமுகவும் பிஜேபியும் கூட்டணி சேர்ந்தால் தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி வீழ்த்திவிட முடியும் என்று கணக்கு போடுகிறார்கள். தமிழ் படித்த நாஞ்சில் சம்பத் வாழப்பாடியில் சொல்லுகிறேன், அதிமுக பிஜேபி கூட்டணி சேர்ந்தால் திமுகவினுடைய வெற்றி இரட்டிப்பாகுமே தவிர எங்களுக்கு கொஞ்சம் கூட குறையாது. எங்கள் ஆரக்கால்களை நீங்கள் அசைக்க முடியாது. தமிழ்நாட்டை சார்ந்தவர் தான் இந்தியாவின் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன். மிகப்பெரிய பேரழகி. அகில உலக அழகி போட்டியில் ஆண்டுதோறும் தங்கப்பதக்கம் வாங்கி வருகிற பெருமாட்டி. மலையரசன் அந்த அம்மையாரையெல்லாம் பார்த்து கொண்டு எப்படித்தான் இன்னும் இருக்கிறார் என்றுதான் எனக்கு கவலை. என்னடா இது, நான் வெங்காயம் விலையேறிவிட்டது, பூண்டு விலையேறிவிட்டது, சமைக்க முடியவில்லை என்று மனைவி சத்தம் போட்டால் நிர்மலா சீதாராமன் சொல்லுகிறார், வெங்காயமும் பூண்டும் நான் சாப்பிடுவதில்லை என்கிறார். ஏன் சாப்பிடுவதில்லை? எங்கள் சனாதனம் அதை சாப்பிட அனுமதிக்கவில்லை என்று. நிர்மலா சீதாராமனுக்கு நாஞ்சில் சம்பத் வாழப்பாடியில் சொல்லுகிறேன், வெங்காயமும் பூண்டும் சாப்பிடு, அப்படியாவது கொஞ்சம் உணர்ச்சி உனக்கு வரட்டும். பெட்ரோல் நூற்றி இரண்டு ரூபாய். உலக சந்தையில் கச்சா எண்ணெய் விலை குறைந்தாலும் ஐம்பத்தாறு இன்ச்சு மார்பு கண்ட மோடியின் சாம்ராஜ்யத்தில் பெட்ரோல் விலை குறையவில்லை. என் காலடியில் கிடக்கிற இலங்கையில் குறைகிறது, பகை பாராட்டும் பாகிஸ்தானில் குறைகிறது, நித்தியத்தை இழந்த நேபாளத்தில் குறைகிறது, வல்லரசு என்று கருதப்படுகிற இந்தியாவில் குறையவில்லை. ஏன்? என்ன காரணம்? பதில் சொல்ல உங்களுக்கு வக்கில்லை. தமிழர்களை இழித்தும் பழித்தும் நீங்கள் பேசுகிறீர்கள். உனக்கு மொழியின் வரலாறு தெரியாது, உனக்கு இந்த மண்ணின் வரலாறு தெரியாது. நீ இன்றைக்கு என்ன செய்கிறாய்? சிறுபான்மை மக்களின் மீது அறிவிக்கப்படாத போர் தொடுத்திருக்கிறாய். இன்றைக்கு முர்ஷிதாபாத்தில், கல்கத்தாவில் கலவரம், பதினெட்டு பேர் செத்து போறார்கள். நாடாளும் பிரதமரை கேட்கிறேன், தேவைதானா? இன்னொரு சமயம் சார்ந்த நம்பிக்கையின் மீது கல்லறிவதற்கு உனக்கு அதிகாரம் தந்தது யார்?
வக்ஃபு போர்டு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தது மட்டுமல்ல, அந்த வக்ஃப் போர்டில் இஸ்லாம் இல்லாதவை இருவரும் இருவர் இருவர் அதிலே இடம்பெறலாம் என்று சொன்னீர்களே. நாஞ்சில் சம்பத் கேட்கிறேன், எங்கள் திருக்கோவிலில் ஒரு இஸ்லாமியர் அந்த அறநிலையத்துறையில் இருப்பதற்கு சட்டம் இடம் தருமா? சமுதாயம் ஒப்புக்கொள்ளுமா? ஏன் இந்த வெறுப்பு அரசியல்? அவர்கள் செய்த பாவம் என்ன? அவர்கள் செய்த குற்றம் என்ன? இப்படியே பேசி எத்தனை நாள் அரசியல் செய்வீர்கள்? ஒன்றுபட்ட இந்தியா, இந்தியாவினுடைய பன்மை தன்மத்திற்கு இன்றைக்கு பாடை கட்ட துடிக்கிறார்கள். ஒரு உண்மை தெரியுமா உங்களுக்கு? ஒரு ஆர்சி ரோமன் கத்தோலிக் சோனியா காங்கிரஸ் கட்சியின் தலைவர், ஒரு ரோமன் கத்தோலிக் சோனியா பிரதமர் பதவியை விரும்பவில்லை. அவர் இந்தியாவின் குடியரசு தலைவராக ஏபிஜே அப்துல் கலாமை முன்மொழிகிறார். இதுதான் எங்கள் நாடு. இன்றைக்கு நீ என்ன செய்கிறாய்? வாய்ப்பூட்டு சட்டத்தை காட்டு மிரட்டுகிறாய். இப்பொழுது அமலாக்கத்துறை எங்கள் மீது குறிவைத்திருக்கிறது. எங்களை அழுக்காக்க துடிக்கிறார்கள். சொத்து சேர்த்து விட்டான், அதிகாரத்தை பயன்படுத்தி என்று எங்கள் அமைச்சர்களை இன்றைக்கு குற்றவாளிகள் கூண்டில் ஏற்ற துடிக்கிறார்கள். வீரபாண்டியார் படை நடத்திய மண்ணில் நாஞ்சில் சம்பத் வாழப்பாடியில் சொல்லுகிறேன், இதே அடக்குமுறை எழுபத்தைந்தில் நாங்கள் சந்தித்தோம். பூலாவரியில் இருந்து வழக்கை சந்திப்பதற்கு கிருஷ்ணகிரி நீதிமன்றத்திற்கு எங்கள் வீரபாண்டியார் இருசக்கர வாகனத்தில் பயணம் செய்து போன நாட்கள் உண்டு. அதை தாண்டி வந்தவர்கள் நாங்கள். மிரட்டாதீர்கள். அன்னை முலைப்பால் வீரம் இன்னும் குறையவில்லை. அண்ணா மூட்டிய அனல் இன்னும் அணைய அணையவில்லை. ஏன் ஈரோட்டு வெடிமருந்து இன்னும் தீரவில்லை என்று எதிரிகளுக்கு சொல்லுங்கள். புதிய புதிய எதிரிகள் அவதாரம் எடுத்து வருவார்கள். ஒரு சில்லறை பயல் சீமான் என்கிறவன், அவன் திமுக என்கிற ஆகாயத்தின் மீது கல்லறிகிறான். அவன் இந்த நாட்டில் திராவிட தேசியம் ஒன்று மாயை என்கிறான், தமிழ் தேசியம் தான் உண்மை என்கிறான். திராவிட தேசியத்தை முப்பத்தாறு ஆண்டு காலம் பேசிய நாஞ்சில் சம்பத் உங்கள் முன்னால் நிற்கிறேன். நான் பத்து லட்சம் மக்களை கொண்ட லக்சம்பர்க் உலகத்தில் தனிநாடாக இருக்கும் பொழுது, சின்னம் சிறிய ஜப்பானும் சீர்கெட்ட பர்மாவும் ஒரு சிங்கப்பூரும் உலகத்தில் தனிநாடாக இருக்கும் பொழுது, தக்கான பீடபூமிக்கு தெற்கே ஒன்பது சாம்ராஜ்யங்களை வைத்து கட்டியாண்ட நாங்கள் ஏன் நாடு கேட்கக்கூடாது என்று நாடு கேட்ட கட்சியின் சார்பில் நான் இன்றைக்கும் பேசிக் கொண்டிருக்கிறேன். நாங்கள் எதில் இழைத்தோம்? நீ யாருக்காகவோ கைக்கூலியாக இருக்கிறவன், நீ தமிழ்நாட்டை காட்டிக் கொடுப்பதற்கு பிச்சை ஏற்று உண்ணுகிறவன், நீ நீ உன்னுடைய சொந்த சுயபோகத்திற்காகவும் லாபத்திற்காகவும் நீ ஆயிரக்கணக்கான இளைஞர்களின் நம்பிக்கையில் கல்லறிந்த காபோதி நீ. நீ திமுகவை குறைத்து மதிப்பிடுகிறாய். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வருகிற பொழுது அந்த சீமாமனின் நாம் தமிழர் கட்சி அடக்கம் செய்யப்பட்டு விடுது என்கிற செய்திதான் ஊருக்கு தெரிய வரும். உன்னை இன்றைக்கு ஊரும் உலகமும் காரி துப்புகிறது. உயர் நீதிமன்றமே கேட்கிறது, உங்களுடைய முதல் மனைவி யார் என்று. உயர் நீதிமன்றத்திற்கே குழப்பம் வந்துவிட்டது. முதல் மனைவி என்று ஒருத்தியை சொன்னால் இன்னொருத்தி வந்து நிற்கிறார்.